Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் மகாபெரிவா அனைத்து ஜீவராசிகளிடமும் ஒரே மாதிரி கருணை காட்டுவார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பெரியவாளுக்கு புது கார் எல்லாமே நடையாத்திரைதான். கல்லிலும் முள்ளிலும் தனது பிஞ்சு பாதங்கள் நோக பூமியில் கால் பதித்து தன் யாத்திரையை மேற்கொள்வார் பெரியவா. பல்லக்கில் செல்வதை முற்றிலும் நிறுத்திவிட்டு இனி பாத யாத்திரைதான் என்று மகாபெரிவா அறிவித்த போது அவரது பக்தர்கள் துடித்து போனார்கள். பெரியவா சிரமப்படக்கூடாது என்று கதறி அழுதார்கள். ஆனால் இதில் மகிழ்ந்த ஒரே உள்ளம் பூமாதேவிதான். ஆம், காரணம் இல்லாமல் இல்லை. சாட்சாத் சர்வேஸ்வர அவதாரமான மகா பெரியவாளின் வெண்பட்டு போன்ற அந்த திருப்பாதங்கள் தன்மேல் பதியும் போது அந்த பூமாதேவியே பரவசப்பட்டு நெகிழ்ந்து போவாள். கிடைத்தற்கரிய திருவடி தீட்சையே சர்வேஸ்வரனிடம் இருந்து தனக்கு கிடைத்தது போல் உளமகிழ்ந்து தன்மேல் படும் அவரது பாதங்களை மெல்ல தாங்கி பிடித்து அடுத்தடுத்த அடிகளை அவர் எடுத்து வைப்பதற்கு இதமாக உதவுவாள். எத்தனையோ பக்தர்கள் மகா பெரியவா பயணிக்க வேண்டும் என்பதற்காக புத்தம்புது கார் வாங்கி அதில் அமர்ந்து பயணிக்குமாறு மகானை அழைத்திருக்கிறார்கள். காரோடு வந்தவர்கள் மனம் சங்கடப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நியாயமான ஒரு காரணத்தை சொல்லி அன்போடு மறுத்து அவர்களை ஆசீர்வதித்து அனுப்பிவிடுவார். மகா பெரியவா பயணிக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கென்று ஒரு புது கார் வாங்கினார் மதுரையில் பிரபலமாக இருந்த பி.டி. ராஜன். அப்போது அவர் மதுரை மீனாட்சியம்மன் கோவில் அறங்காவலர் குழுவில் முக்கிய பொறுப்பு வகித்தார். அரசியல்வாதியும் கூட. மதுரையில் வடக்கு மாசி வீதியில் தங்கியிருந்த மகா பெரியவாளை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு அழைத்து சென்று தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு புது காரையே வாங்கியவர் பி.டி. ராஜன். மகா பெரியவா மேல் அவ்வளவு பக்தி அவருக்கு. எனவே தான் வாங்கிய புது காரை மகா பெரியவா தங்கியிருந்த வடக்கு மாசி வீதி முகாம் வாசலில் கொண்டு வந்து நிறுத்தினார். அப்போது மதுரையில் 3 நாட்களாக கனமழை. சேரும் சகதியுமாக இருக்கிற சாலையில் காரில் சென்றால் அங்குள்ள புழு பூச்சிகள் கார் டயரில் சிக்கி இறக்க நேரிடும். இது சந்நியாச தர்மத்துக்கு எதிரானது என்று சொல்லி புன்னகையுடன் மறுத்தார் மகா பெரியவா.
மழை நின்றவுடன் ஓரிரு நாட்கள் கழித்து பி.டி. ராஜனுடன் சாலையில் நடந்தே சென்று அன்னை மீனாட்சியையும் அப்பன் சொக்கநாதரையும் தரிசனம் செய்தார். மகாபெரியவா ஒரு முறை கிராமம் ஒன்றில் முகாமிட்டிருந்தார். தன்னை தேடி வந்து கொண்டிருந்த ஒரு சில பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி கொண்டிருந்தார். தற்செயலாக அப்போது மகா பெரியவாளின் திருப்பாதங்களை கவனித்தார் உடனிருந்து கைங்கரியம் செய்த தொண்டர் ஒருவர். மகானின் ஒரு பாதத்தின் மேற்பகுதியில் துளி இரத்தம் ஒரு பொட்டு போல காணப்பட்டது. அதுவும் அப்போது காய்ந்து போயிருந்தது. எப்போது என்ன ஆனதோ தெரியவில்லை. என்னது, மகானுக்கு தொண்டு செய்து வருகிற நாம் இதை எப்படி கவனிக்காமல் விட்டுவிட்டோம்? லோக நாயகனின் திருப்பாதத்தில் இரத்தமா என்று அதிர்ச்சியானார். தொண்டர் இப்படி யோசித்துக் கொண்டு மகாபெரிவா முகாமிட்டிருந்த இடத்தை ஒரு நோட்டம் விட்டார். அப்போது அங்கே சென்று கொண்டிருந்த எறும்பு கூட்டம் ஒன்று இரத்தத்தின் வாசனை அறிந்து மகாபெரியவா திருப்பாதத்தில் மெல்ல மெல்ல ஏறலாயிற்று. இரத்தத்தின் சுவை பெரும்பாலான ஜீவராசிகளுக்கும் பிடிக்கும். எனவே கூட்டமாக வந்த எறும்புகள் மகாபெரிவாளின் காலில் ஏறி சிவப்பாக தென்பட்ட அந்த இரத்த பொட்டை சுற்றிலும் மாநாடு போட்டு கூத்தாடின. ஆனால் மகா பெரியவா இதை பற்றி கண்டு கொள்ளவில்லை. தன்னை தரிசிக்க வருகிற பக்தர்களை ஆசீர்வதிப்பதிலேயே கவனத்துடன் இருந்தார். இதை கண்ட தொண்டர் மேலும் அதிர்ச்சியானார். மகா பெரியவாளை நெருங்கி விஷயத்தை அதிர்ச்சியுடன் சொல்லி எறும்புகளை அப்புறப்படுத்திவிட்டு தங்களின் திருப்பாதத்தை சுத்தம் செய்கிறேன் என்று சொன்னார். காருண்யமூர்த்தியான மகா பெரியவா இதற்கு அனுமதி வழங்குவாரா? வழங்கவில்லை. பக்தர்களான நீங்கள் அனைவரும் என் திருப்பாதங்களை சரண் புகுந்து வேண்டுகிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது ஆசிகளை வழங்கி அரவணைத்து காக்கின்றேன். அதுபோல் என் பாதத்தை சரண் புகுந்த இந்த எறும்புகளை எப்படி அப்புறப்படுத்தலாம்? அது சந்நியாச தர்மத்துக்கு எதிரானது. எனவே எறும்புகளுக்கும் எனது ஆசீர்வாதம் தேவை போலிருக்கிறது. அதனால்தான் இந்த பாதத்தை சரண் புகுந்துள்ளன போலும். காலில் தென்படுகிற இரத்தத் துளியை சுவைத்து முடித்துவிட்டு அவை அனைத்தும் தங்கள் விருப்பம் போல் திரும்பட்டும். நீ அடுத்த வேலையை பார் என்று அனுப்பிவிட்டார்.
கிராமங்களில் தங்குகிற போது கொசுக்கடிகளை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவர் நம் மகா பெரியவா. தன்மேல் ஊர்ந்து செல்கிற பாம்பையும் அனுமதித்து ஆதரித்தவர். காஞ்சி மகா பெரியவாளை போன்ற ஒரு மகானை இந்த காலத்திலும் சரி, இனி வரும் காலத்திலும் சரி நம்மால் பார்க்க முடியாது என்று பலரும் கண்கள் கலங்க நெகிழ்ந்து சொல்வதற்கு காரணம் என்ன? ஒரே விஷயம்தான், மகா பெரியவா கொண்டிருந்த எளிமை. இரண்டாவது விஷயம், எதன் மேலும் பற்று இல்லாமல் வாழ்ந்த தன்மை. மூன்றாவது விஷயம், சகல ஜீவராசிகளையும், அதாவது மனிதர்கள் உட்பட அனைத்தையும் ஒரே நிலையில் வைத்து பார்த்த நிலை. ஏழை பணக்காரர் ஆகிய இருவரும் ஒரே நேரத்தில் தன் சன்னதிக்கு வந்தால் முதல் அழைப்பு ஏழைக்குத்தான். இதற்கான காரணத்தையும் மகா பெரியவாளே தன் தொண்டர்களிடம் சொல்வாராம். அவளுக்கு என்னை விட்டா யார் இருக்காடா? ஒரு தாயின் வாஞ்சை என்று இதை சொல்லாமல் வேறு என்ன நாம் சொல்ல முடியும்? அவரது ஜீவன், அதாவது தேகம், இன்றைக்கும் உறைந்து வருகிற புனித நகராம் காஞ்சிபுரம் ஒரு முறை சென்று அவரது திருப்பாதங்களை உங்கள் கண்ணீரால் கழுவி பாருங்கள். அவர் உங்களை அரவணைத்து ஆட்கொள்வதை ஆத்மார்த்தமாக உணர முடியும். இன்றைக்கும் நம்மிடையே நடமாடிக் கொண்டிருக்கும் தெய்வம் நம் மகா பெரியவா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.